Hello friends, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈக்கோ வண்டிக்கு வாங்கின ஆயிலில் உள்ள கூப்பனை வந்து எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மொத்தமாக அந்த ஆயிலோட ரேட்டு மட்டுமே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. இது ஈக்கோக்கு வண்டி அஞ்சு litre Bosch engine oil five watt thirty. அதே மாதிரி கீர் ஆயில் பார்த்திங்கன்னா நைன்ட்டி, க்ரௌன் ஆயில் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு லிட்ரு வாங்கியிருக்கோம். ஒன் பாயிண்ட் ஃபோர் லிட்ரு வந்து gear oil, one point two litre வந்து க்ரௌன் ஆயிலு. இப்போ நம்ம கூப்பன் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கேப்பை தான் ஓப்பன் பண்ணணும். இந்த கேப்பை எப்படி திருக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே ஒன்று இருக்கும். இந்த உள்ளே உள்ளதை வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக ஏதாட்டும் ஒரு நைஃப் வச்சுக்கணும். ஷார்ப்பாக ஒரு நைஃப் வச்சுட்டு மொதல் வந்து டீலர் பாயிண்டில் போய் கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த கூப்பனை மேக்ஸிமம் மெக்கானிக்கிட்ட போய் மாற்றுனீங்கன்னா மெக்கானிக் இந்த கூப்பனை எடுத்து வச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா இருக்குது. லூபி கேஷ்ன்னு இருக்கும். இது நம்ம நார்மலாக இதை ஒரு ஆப் இருக்குது, இந்த போஸ் கம்பெனிக்குன்னு உள்ளது. அந்த ஆப்பில் போய்ட்டு இதை ஸ்கேன் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த ஐம்பது ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கணும் அந்த ஆப்லேயே. அது எல்லாமே உங்களுக்கு காமிக்க எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காமிக்க. அந்த ஆட் பண்ணி வச்சிட்டோன்னா இந்த கியூஆர் கோடு மூலமாக ஸ்கேன் பண்ணக்கூடிய இந்த ஐம்பது ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏறிடும். இப்போ இந்த இந்த அஞ்சு லிட்டர் ஆயிலில் இந்த ஐம்பது ரூபா கூப்பன் இருக்குது. இல்லை அதிகபட்சம் ஐநூறுரூவா வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஐம்பது, எழுபது, நூற்றி இருபது ரூபா வரலாம் இருந்திருக்கு. இதே மாதிரி எல்லா இதில் உள்ளதையும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுவோம். ஆக்சுவலாக மெக்கானிக்கல் கூப்பன் தான், மெக்கானிக்கு தான் இந்த இது. மெக்கானிக் மேக்ஸிமம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி எண்டு கஸ்டமருக்குலாம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கேப்பில் இந்த சைடு கொடுத்துருப்பாங்க. இந்த கேப்பை மேக்ஸிமம் மெக்கானிக் இதை எடுக்கும்போது கேப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிடுவாங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீர் ஆயிலில் இருபது ரூபா இருக்குது. ஒரு வண்டியில் கிட்டத்தட்ட பார்க்கும்போது நூறுரூவாய்க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். இதோட கூப்பன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கீர் ஆயிலில் இருபது ரூபா இருக்குது. கியூஆர் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. இப்போ இருபது ரூபா இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பத்து ரூபா நம்மளுக்கு ஒரு ஒரு ஈக்கோ வண்டிக்கு. இப்போ நம்ம இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோன்னா நம்மளுக்கு மொத்தத்தில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா கிடைக்கும் நம்மளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த கியூஆரை எப்படி பேமெண்ட்டாக மாற்றி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு போஸ் இன்ஃபோகாம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப் வரும். இப்போ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெனு வரும். இதில் வந்து லூப்ரிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனில் போயிட்டிங்கன்னா உங்களுடைய லாகின் டீட்டெயில்ஸ் கேட்கும். இதில் வந்து எம்பின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்கும். நான் என்னோடய பின்னை அடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, இப்போ எம்பின் என்னோடய மொபைல் நம்பர் பாஸ்வேர்டை கொடுத்து நான் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். Scan and get cash first இதுலேயே காமிக்கும். இப்போ இதை ஸ்கேன் அண்ட் கெட் கேஷ் கொடுத்தோன்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது ரூபாய்க்குள்ள கூப்பன் வந்து ஸ்கேன் ஆகிட்டு, இப்போ ஸ்கேன் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு நம்ம சாரி அடுத்து அதே இது கொடுக்கும்போது அது ஆல்ரெடி யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கி. இப்போ நம்ம அடுத்த ஸ்கேன் கொடுக்க போகிறேன். ஸ்கேன் நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்கும் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்கேன், ஓகே. இப்போ லாஸ்ட் ஒன், அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா கூப்பனையுமே ஸ்கேன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து கெட் கேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்திங்கன்னா நம்மளுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நூற்றி பத்து ரூபா இருக்குது. இப்போ இந்த நூற்றி பத்து ரூபாயை நம்ம வந்து பேமெண்ட் ஆப்ஷன் யூபிஐ மூலமாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை நெஃப்ட் மூலமாகவும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கெட் கேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் இனிஷியேட்டட், இந்த நூற்றி பத்து ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். நீங்கள் லாகின் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கேட்டுரும். பேங்க் அக்கௌண்ட், அதே மாதிரி உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் மொபைல் நம்பர் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. நம்ம இதிலேருந்து ரொம்ப சிம்பிளாக கூப்பன் வழியாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய கேஷ் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா பெண்டிங்கில் இருக்குது. அவங்க பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிட்டதுக்கப்புறமும் நான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் ஆட் பண்ணுறேன். இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா ஸ்கேன் அண்ட் கெட் கேஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எவ்வளோ நம்ம கேஷ் எடுத்திருக்கோம் கூப்பன் வழியாக அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் கோடில் வந்து மாதம் மூவாயிரரூவா ம ம மட்டும்தான் இதில் கூப்பன் எடுக்க முடியும். அதுவும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை லாகின் பண்ணும்போதே டிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிச்சிருப்பாங்க. அது மூலமாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் டென் தௌசண்ட் வரை நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் லாகின் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது எந்த இடத்துல வேணுமோ அதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். அது மாதிரி இதில் ரிவார்டு பாயிண்ட் அந்த மாதிரி நிறையா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
அமௌண்ட்டு கிரெடிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறோம். Thank you friends. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்லேயும் அந்த ஒன் டென் ருபீஸ் பெண்டிங்கில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ கிரெடிட் ஆகிட்டு மெசேஜ் வந்துச்சு. மெசேஜ் வரவும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் பாருங்கள். One ten rupees Bosch limited இந்த கம்பெனிலேருந்து கிரெடிட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு. இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக ஆயில் மாற்ற போனீங்க அப்படின்னா மேலே உள்ள டாப் மூடியை மட்டும் கழட்டி கூப்பனை எடுத்து ஸ்கேன் பண்ணி இந்த ஆப் மூலமாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இந்த ட்ர மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.